Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணைஞ்சதுக்கு அப்புறமா அந்த கூட்டணி ரொம்ப ஒரு பலம் பொருந்திய கூட்டணியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அந்த கூட்டணி இணைஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே அந்த கூட்டணியில இருந்த கட்சிகள் ஒவ்வொன்றா பிரிந்து செல்வதை நம்ம பார்க்க முடியுது. இதனால ஏற்கனவே அந்த கூட்டணியில இருக்கிற கட்சிகளை அதிமுக தக்க வச்சுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுங்க. அதுல தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக ரெண்டும் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நின்னாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக, AMMK, பாமக மற்றும் ஓபிஎஸ் தரப்பு, John Pandiyan, ஏசி சண்முகம், தேவநாதன் யாதவ் மற்றும் பாரிவேந்தர் உள்ளிட்ட பலரும் அந்த கூட்டணியில இடம்பெற்றிருந்தாங்க. அந்த கூட்டணி மொத்தமாக பதினெட்டு புள்ளி இருபத்தி எட்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தது. முக்கியமாக அந்த கூட்டணி ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்கல அப்படின்னா கூட அதிமுகவோட கூட்டணி வெல்ல வேண்டிய இடத்துல பல இடத்துல அவங்களோட வெற்றி வாய்ப்பை சிதைச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில அதிமுக, தேமுதிக, Puthiya Thamizhagam மற்றும் எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டணி போட்டியிட்டதுல சுமார் இருபத்தி மூன்று புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதிமுக கூட ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல அப்படின்னா கூட இரண்டு கூட்டணிகளும் ஒன்று சேர்ந்து போட்டியிட்டா பல தொகுதிகளை வென்றிருக்கலாம் அப்படின்னு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களே வெளியே வந்து செய்தியாளர்கிட்ட சொன்னதை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த டெல்லி தலைமை இரண்டு கூட்டணிகளும் ஒன்று சேர்ந்து போட்டியிட்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம உறுதியா வெற்றி பெற முடியும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக ரொம்ப சீரியஸாவே எடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே விட்ட மாதிரி இந்த வாட்டி ரொம்ப லூசா விட மாட்டாங்க. மேலும் பாஜக போன முறை நாலு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க, அதுக்கு கம்மியா கண்டிப்பா இந்த வாட்டி ஜெயிக்கக்கூடாது, அதுக்கு கூடுதலா தான் கண்டிப்பா சட்டமன்ற உறுப்பினர்களை ஜெயிக்கணும் அப்படின்னு பாஜக ரொம்ப தீவிரமா நம்புறதா சொல்லப்படுது. மேலும் இதனால் தான் அதிமுக பாஜக கூட்டணியை ரொம்ப பலப்படுத்தி அதை கூட்டணி வந்து கீழ்மட்டம் வரலும், அதாவது தொண்டர்களிடையே ரொம்ப ஜெல்லாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சுமார் ஒரு வருடத்திற்கு முன்னாலேயே இந்த கூட்டணி வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. அதாவது ஏப்ரல் பதினொன்னாம் தேதி Amit Shah அவர்களே சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை ஃபைனல் பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம திருநெல்வேலியில் நடந்த பூத் கமிட்டி மாநாட்டில் அதிமுக சுமார் இருபது சதவீத வாக்குகள் பெற்றிருக்கு. அதாவது இருபத்தி மூணு அப்படிங்கிறத இருபதுன்னு குறிப்பிட்டார் Amit Shah. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருக்கு. இரண்டையும் சேர்த்து வர சட்டமன்ற தேர்தலில் சுமார் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை வாங்கிடணும் அப்படின்னு தெரிவித்திருந்தாரு. மேலும் இதுக்கு வந்து பெரிய சாணக்கியத்தனம்லாம் தேவையில்லை, நம்ம வந்து வாங்கின வாக்குகளை மீண்டும் அதே மாதிரி வாக்குகளை வாங்கினாவே அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான தொகுதியை வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்பினாரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் சொன்னதுதான் அதிமுகவில் பல பேரை ஷாக்கடைய வச்சது. அதாவது அது எப்படி இதுவரையிலும் அண்ணா காலத்துல இருந்து எல்லாருமே தனித்து தான் ஆட்சி அமைச்சிட்டு இருக்கோம், இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்றத்துல ஜெயிச்சுட்டா உடனே கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு அதிமுகவினர் பலரும் யோசிச்சுட்டு இருந்தப்ப Edappadi Palaniswami கூட்டணி ஆட்சி அமையாது, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தையும் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற பல முக்கிய கட்சிகள், அதாவது AMMK, ஓபிஎஸ் தரப்பு எல்லாருமே தங்களோட அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. மேலும் John Pandiyan மற்றும் Krishnasamy போன்றவர்கள் இந்த கூட்டணியில தொடர்ந்து நீடிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகி இருக்கு. அதாவது நேற்று Edappadi Palaniswami பேசிய ஒரு பிரச்சாரத்துல மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவரோட பேர் நாங்க வைப்போம் அப்படின்னு மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனா John Pandiyan அவர்களும் Krishnasamy அவர்களும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த மதுரை ஏர்போர்ட் இருக்கிறனால வந்து ஒரு தனிநபரோ இல்ல அந்த சமுதாயமோ கொடுத்திருந்தா அதுக்கு அவங்களோட பெயர்களை வைக்கலாம். ஆனா இங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் அதுக்கு கொடுத்திருக்காங்க. அதனால மதுரை ஏர்போர்ட்டுக்கு இமானுவேல் சேகரனார் பெயர் வைக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு தங்களோட கருத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே கூட்டணியில் இருக்க பாமக, தேமுதிக இவங்க எல்லாம் என்ன நிலைப்பாடு இருக்க போறேன் அப்படிங்கிறத டிசம்பருக்கு அப்புறம் தான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாமக ஏற்கனவே ராமதாஸ் தரப்புக்கும் அன்புமணிக்கு இடையே பெரும் போரே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் தேமுதிக ஒரு பக்கம் திமுக பக்கம் ஒரு சாஃப்ட் சிக்னல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இவங்க எல்லாம் எந்த கூட்டணியில் சேருவாங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்விக்குறி வச்சுதான் முடிக்க முடியுது. மேலும் அதிமுகவில் Sengkottaiyan வழியாக ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்கிற நிலையில அதிமுகவுக்கு கூட்டணி கட்சிகளை அரவணைக்கிறது மட்டும் இல்ல, உட்கட்சி பூசலை தீர்த்து வைக்கிறது கூட ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். ஏற்கனவே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஒன்றிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு கட்சியிலேயே பல பேர் நினைக்கிறதா Sengkottaiyan அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிற நேரத்துல அவரை கட்சி பொறுப்புல இருந்து எல்லாத்துல இருந்து விடுவிச்சாரு எடப்பாடி அவர்கள். இதன் மூலமா தனக்கு எந்தவித எதிர்ப்பும் வரக்கூடாது அப்படின்னு Edappadi Palaniswami நினைக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிகள் எல்லாத்தையுமே ஒன்று சேர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறதும் அவருக்கு எதிர ஒரு பெரிய டாஸ்காவே இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக அப்படி இருக்கு அப்படின்னா இன்னொரு பக்கம் திமுகவில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருக்கிற அதே கூட்டணியை தொடர்ந்து நீடிச்சு கொண்டு வராங்க. மேலும் அந்த கூட்டணியில பல முக்கிய கட்சிகளும் சேர்ந்தது. அதாவது மக்கள் நீதி மய்யம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தவித தொகுதிகளும் கேட்காம தங்களோட ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வர சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு தொகுதிகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இதன் மூலமாக திமுக கூட்டணி ஒரு இமேஜ் வைஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற நிலையில அதிமுக கூட்டணி கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதா தான் பல விமர்சகர்களும் சொல்றாங்க. திமுக கூட்டணியில ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸா, அதாவது எந்தவித கூட்டணி கட்சிகள் சலசலப்பும் பெருசா தெரியாத அளவு வச்சிருக்காங்க. இதே நேரத்துல அதிமுகல ஒரு இமேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி கட்சிகள் சிறு சலசலப்போட தான் இருக்க மாதிரி தெரியுது. இந்த கூட்டணிகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் அரவணைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொண்டு போவாங்களா, இல்ல இடையில விஜய் காரணம் காட்டியோ இல்ல தங்களோட கட்சி இருப்ப காரணம் காட்டியோ ஒரு பார்கெனிங் பவரை இன்க்ரீஸ் பண்றதுக்காக அந்த கூட்டணி கட்சிகள் வெளியேற வாய்ப்பு இருக்கா, இல்ல அதே கூட்டணியில் இருக்குமா, Edappadi Palaniswami என்ன செய்ய போறாரு அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.